படம் amigo garage, amigo garage நட்பு ரீதியா படம் நல்லா இருக்கு. படம் பார்க்கலாம். என்ன படத்துல கான்செப்ட்னா, இந்த போதைக்கு அடிக்ட் ஆகுறாங்க. போதைக்கு அடிக்ட் ஆகுறதுல அதில் நம்ம என்ன பண்றோன்னு தெரியாம சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக்கி அதில் ஒரு ரவுடிசமாக கலந்து செகண்ட் ஹாப்ல நல்ல ஒரு ஆக்ஷன் த்ரில்லராக இருக்கு. மாஸ்டர் மகேந்திரனோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாப் கான்செப்ட் அப்படி போயிட்டு இருக்கு. செகண்ட் ஹாப் நல்ல ஆக்ஷன் த்ரில்லராக இருக்கு. படம் நல்லா இருக்கு, நல்லா பார்க்கலாம். மகேந்திரனோட பர்ஃபார்மன்ஸும் இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. வழக்கம் போல அமிக்கோ கேரேஜ்னா நட்பு ரீதியாக ஒரு கேரேஜ் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. நடத்திட்டு இருக்க சொல்ல அவங்க ஒரு பாருக்கு போகிறாங்க. அங்கே சில பிரஸ் பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையை கையில் எடுத்துக்கிட்டு அதில் இருக்கிற கூட சண்டை போட்டவன் வந்து ஆப்போசிட் ஆக்கி அவன் மூலியமா நிறைய பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அப்புறம் கத்தி எடுத்தும் கத்தியால தான் சவான்ற மாதிரி கத்தி எடுத்துக்கிட்டு அந்த பிரச்சனை நிறைய இந்த ஃபேமிலியோட பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா இருக்கு படம், பார்க்க வேண்டிய படம் தான்.
ஆ ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய படம். ஸ்டார்டிங்ல இருந்து முடிவு வரைக்கும் அஹ் எந்த இடத்துலயுமே தொய்வு இல்லாம நல்ல ஸ்பீடா என்டர்டைன்மெண்டா நல்லா இருந்தது. நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காங்க. ஒரு பேரண்ட்ஸ் பிள்ளைகளை எப்ப கண்டிக்கணும், எந்த நேரத்துல அவங்கள கரெக்டான டிசிஷன் எடுத்து அவங்கள கொண்டு போறதுக்கான நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல என்ன மாதிரியான டிசிஷன்ஸ் யோசிச்சு எடுக்கணும்ன்றதை பத்தி நல்லா தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆக்டிங்ல எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸான ஆர்டிஸ்டாவே எல்லாரும் தெரியுறாங்க. கேமராவும் சரி, மியூசிக்கும் சரி, எங்கேயுமே தொய்வு இல்லாம விறுவிறுப்பா நல்லா இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்லா என்ஜாய் பண்ணோம். Thank you sir. Sir ஆ சூப்பரா இருக்கு. அவரு ஃபர்ஸ்ட் இது ஒரு என்டர் என்ட்ரி மாதிரி தெரியல. எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிற ஆர்டிஸ்டா தான் இருக்காங்க. ஆ டைட்டில் முன்னாடி அதனோட மீனிங் சொல்லியிருந்தாங்க. அதுவே நல்லா இருந்தது, நல்லா அட்ராக்டிவா இருந்தது. அமிங்கோன்றது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அந்த கேங்குக்குள்ள கேங்ஸ்டர் அந்த மாதிரி ஒரு டீம் ஒர்க், அது நல்லா இருந்தது. என்டர் பண்ண.
சார் சூப்பரா இருக்குங்க சார். நல்லா ஃபேமிலி என்டர்டைன்மெண்டா இருக்கு. நல்லா ப- எல்லாருமே பார்க்கலாம். சாங்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. டைரக்ஷன் நல்லா பண்ணிருக்காங்க. நல்லா விறுவிறுப்பா போகுதுங்க சார். போர் அடிக்கவே இல்லை.
போர் அடிக்கல, நல்லா பார்க்கலாம். சாங் சூப்பரா இருக்கு.
இந்த அமிகோ கேரேஜ்னா ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு ஸ்பானிஷ்ல ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்றாங்க சார். நல்லா இருக்கு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டீமா சேர்ந்து இருக்கிறதால அமிகோ கேரேஜ்னு வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு சார்.
இல்ல, கேமரா நல்லா பண்ணிருக்காங்க சார். பாராட்டப்பட வேண்டிய விஷயம் கேமரா, டைரக்ஷன், அப்புறம் ஆக்டர்ஸ் ஆக்ஷன் நல்லா இருக்கு, பிரமாதமா இருக்கு. பாராட்டு.
எல்லாம் கண்டி ஃபேமிலியோட பார்க்கலாம் சார். நல்லா இருக்கு. விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. சாங்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாம் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
நல்லா இருக்கும்.
ரொம்ப super sir.
Second half நல்லா இருக்கு. ம். ரொம்ப நல்லா இருக்குங்க சார். எல்லாம் ஃபேமிலியா பார்க்கலாம். நல்லா என்டர்டைன்மெண்ட்டா இருக்கு. எடுத்தா லைஃப் எப்படி மூவ் ஆகும் அப்படின்றதுக்காக சொல்லியிருக்காங்க சார். நல்லா இருக்கு.
மகேந்திரன் நடிப்பு நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா பண்ணியிருக்காருங்க சார். சூப்பரா நடிச்சிருக்காரு. அவங்க அதான் கேரக்டராகவே வாழ்ந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. Thank you sir.
சொல்லுங்க மேடம், படம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு சார். அந்த டேரக்டர் இது ஃபர்ஸ்ட் மூவி அப்படின்றத சொல்ல சொல்லவே முடியாது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு பண்ணியிருக்காரு. ஸோ இதில் ஃபைனலாக என்ன தெரிய வருதுன்னா, நம்ம எடுக்கிற டிசிஷன் வந்து எப்பவுமே நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றத வந்து மெசேஜ் கொடுக்குறாரு. நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம எடுக்கிற டிசிஷன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லுவார். So the new my hearty wishes to the whole cast and crew. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம் சார்.
டைட்டில் அந்த படத்தோட நேமுக்கு அதுக்கு என்ன உங்களுக்கு ஒத்து போகுது? என்ன?
அதாவது ஒரு ஸ்கூல்ல போகும், அதை ஃபுல்லா எப்படி நான் அதில் சொல்ல முடியாது. லைக் ஃப்ரெண்ட்ஸ், அதான் அமிகோ மீன்ஸ் அதான் சொல்றாரு இல்லைங்களா, ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றது. ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஒரு நியூ ஒரு ஜென்ரேஷன், ஒரு ஸ்கூல் போற பையன் எந்த அளவுக்கு எப்படி போறாங்க அப்படின்றத மாதிரி அவர் கொண்டு போறாரு. அவரோட லைஃப் எப்படிலாம் போகுது, நல்லா இருக்கு.
மாஸ்டர் மகேந்திரனோட நடிப்பு எப்படி இருக்கு?
மாஸ்டர் மகேந்திரன் சூப்பரா பண்ணியிருக்காரு. The best best அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
இந்த படம் வந்து ஏதாவது மக்களுக்கு என்ன கருத்து சொல்லுது? இந்த படத்து மூலியமா என்ன கருத்து சொல்றாங்க?
அதான் சார், நம்ம எடுக்கிற டெசிஷன் எப்பவுமே நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். அ- அதுல நம்ம நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ஏதாவது பண்ணிட்டு இருக்குதா?
First half second half fast கொஞ்சம் நல்லாவே போகுது ஃபாஸ்டா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நார்மல் நார்மல் அதாவது எப்படி போகுதுன்னா, லைக் என்ன மாதிரி அவங்க எந்த இதுல லைன்ல போறாங்க அப்படின்ற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொண்டு போறாங்க.
படத்துல எந்த சீன் உங்களுக்கு நல்லா பிடிச்சது? இந்த இந்த சீன் எனக்கு பெஸ்டா பிடிச்சதுன்னு எதை சொல்லுவீங்க?
சீனா எனக்கு எல்லாமே பிடிச்சிருந்துச்சு சார்.
ஓகே, படம் ஃபேமிலியை பார்க்கலாம்.
கண்டிப்பா ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். Thank you.
படம் எப்படி இருக்கு? சொல்லுங்க, படத்துல அப்பதான் நடிக்கிறேன் நீங்க.